இப்போ புதுசாக இருக்கிறவர் வெங்கடேஷ் தான். அவரை சாப்பிட்றதுக்காக நாங்கள் கூப்பிட்டு வந்திருக்கோம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
நேத்துல இருந்து ஏ.ஆர். ரகுமான் அவர்கள் போட்ட ஒரு ட்வீட், அதை பத்தி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ட்வீட்ல அவர் மென்ஷன் பண்ண அந்த ஒரு சில வார்த்தைகள், இது வைரமுத்து அவர்களையா இல்ல இளையராஜா அவர்களையா?
எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, ரஹ்மான் வந்து இந்த மாதிரி சண்டைகள் எல்லாம் தலையிடவே மாட்டார். யாரோ யாரோ சண்டை போட்டுட்டு இருக்காங்க, நமக்கு என்ன அப்படின்னு போகிறவர் தான் ரஹ்மான். இந்த ட்விட்டர் இந்த ரெண்டு பேருக்கும் போடப்பட்டதுன்னு தான் நான் நினைக்கிறேன். வைரமுத்து வந்து மின்சார கனவு ஆடியோ லான்ச்சில் ரஹ்மானுக்கு வந்து ஒரு நேரடியாகவே சொல்கிறார் இந்த மேடையில், உங்களுடைய இசையின் ஆதிக்கம் வந்து வரிகளை முழுங்கிறது சொன்னோன்னே ரஹ்மான் முகமெல்லாம் சின்னதாகி போச்சு. பட் அதை காமிக்கல. ரோஜா படத்தில் கமிட் ஆகுறாரு ஏ.ஆர். ரஹ்மான். இளையராஜாட்ட போய் ஆசி வாங்கணும்னு நினைக்கிறாரு. எப்போவுமே குருநாதர்கிட்ட ஆசி வாங்குறது ஒரு புது தொழில் பண்ணும்பொழுது இயல்பானது தானே. இவர் போயிட்டு இளையராஜாவை சந்திக்கணும் அப்படிங்கும்போது அது வரைக்கும் இளையராஜாவுக்கு தெரியவே தெரியாது இவர் தனியாக இசையமைக்க போகிறாருன்னு. வர்றேன்ட்டு மேலே போயிட்டாரான்.
இளையராஜா அவர்களுடைய பாடல்கள் தான் வந்து ஃபேமஸாக இருக்கும்னு பார்த்தா சமீப காலத்தில் வந்து இளையராஜாவே ஃபேமஸ் ஆகிறாரு. ஏன்னா ஒரு சில சர்ச்சைகள் பேச்சு, அவருடைய பேச்சு வந்து சர்ச்சையாக மாறி அது ரொம்ப வைரலாக பேசிகிட்டு இருக்காங்க. இடையில வந்து வைரமுத்துக்கு எதிராக அவர் அந்த இது பேசின அந்த பேச்சு தான் வந்து அந்த சர்ச்சை வந்து ரொம்ப அதிகமாக பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ நேத்துல இருந்து ஏ.ஆர். ரகுமான் அவர்கள் போட்ட ஒரு ட்வீட்டு, அதை பற்றி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் அந்த ட்வீட்ல அவர் மென்ஷன் பண்ண அந்த ஒரு சில வார்த்தைகள் பார்த்தீங்களா சார்?
அதான் அதான்
அந்த வார்த்தை வந்து யாரை குறிப்பிடுது, வைரமுத்து அவர்களையா இல்லை இளையராஜா அவர்களையா?
அதான் பல கற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டாம் அப்படின்னு குமரிமுத்து பேசினதை ஏ.ஆர். ரஹ்மான் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, ரஹ்மான் வந்து இந்த மாதிரி சண்டைகள் எல்லாம் தலையிடவே மாட்டார். யாரோ யாரோ சண்டை போட்டுட்டு இருக்காங்க, நமக்கு என்ன அப்படின்னு போகிறவர் தான் ரஹ்மான். அவர் எப்படி இந்த சண்டைக்குள்ளே குதிக்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு படத்தில் கவுண்டமணி சொல்லுவார், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நீ யாருன்னு எனக்கு தெரியும், ரெண்டு பேரும் யாருன்னு இந்த உலகத்துக்கே தெரியும்ன்ட்டு ஒரு டைலாக் ஒன்று வரும்.
நம்ம ரெண்டு பேர் யாருன்னு உலகத்துக்கு தெரியும்.
ஸோ அது மாதிரி இளையராஜா யாருன்னு ஏ.ஆர். ரஹ்மானுக்கு தெரியும், வைரமுத்து யாருங்கிறதும் ஏ.ஆர். ரஹ்மானுக்கு தெரியும். ஸோ அதனால தான் இந்த ட்விட்டர் இந்த ரெண்டு பேருக்கும் போடப்பட்டதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா தனிப்பட்ட ஒருத்தர் அவர் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. ரெண்டு பேர்கிட்டையுமே அவருக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது. முக்கியமாக இளையராஜாட்ட வந்து பல அனுபவங்கள் இருக்குது ரஹ்மானுக்கு. ரஹ்மான் வந்து இளையராஜாட்ட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது இளையராஜா வந்து சிங்கப்பூர்லேருந்து நிறைய இசைக்கருவிகள்லாம் வாங்குவாராம். அது வந்து அசம்பிள் பண்ணுறதே இங்கே தெரியாது போல இருக்கு பல பேருக்கு. அதெல்லாம் அசம்பிள் பண்ணுற பொறுப்பே ரஹ்மான் தான் எடுத்துகிட்டு இருந்திருக்கிறார். இதை இப்படி பண்ணணும், அதை அப்படி பண்ணணும். ஏன்னா ரொம்ப ரொம்ப புது புது மெத்தடில் வருமா அந்த கருவிகள். ஸோ அதெல்லாம் வந்து அவர் தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறவர். அவர் வந்து இளையராஜாவை விட்டு வெளியே போய் இதே மாதிரி வந்து பொருட்களை நம்ம சிங்கப்பூர்லேருந்து வாங்கணும்னு பிளான் பண்ணி அவர் கையில் இருந்த கையிருப்பு, அப்புறம் அவங்க அப்பா வச்சுருந்த பொருட்கள்லாம் விற்று வீட்டில், அப்போ ரொம்ப வறுமையில் இருந்தார் அவர். ஸோ எல்லாத்தையும் விற்று கடனை உடனே வாங்கி ஒரு மாதிரி ஒரு 2.5 லட்ச ரூபா ரெடி பண்ணி சிங்கப்பூரில் இந்த இசைக்கருவிகளை வாங்குறாரு. அது ஏர்போர்ட்டில் கஸ்டம்ஸ் அதிகாரிகள்கிட்ட சொல்லப்பட்டு அது அப்படியே பிளாக் அப்படியே நிறுத்திட்டாங்க. அது வந்து அது யார் பண்ணதுன்னு தெரியல அவருக்கு. அப்போ ஏ.ஆர். ரகுமான் அடைந்த அந்த வேதனை இருக்குல்ல, அவங்க அம்மா ஒரு முறை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அந்த சம்பவத்தை. என்னென்னா, அந்த இப்போ இருக்கிற வீடு தான் ஏ.ஆர். ரகுமான் இப்போ இருக்கிற வீடு தான் பழைய வீடு. அப்போது அந்த இவ்வளவு பணம் புரட்டி நம்ம பொருள் போய் மாட்டிக்கிச்சே அப்படின்னு ரகுமான் என்ன பண்ணியிருக்கிறாரு, ரூமுக்குள்ளே போய் கதவை சாத்தினவர் தானே, சாத்திட்டு திறக்கவே இல்லை. திறக்கவே இல்லைன்னா 2 நாள் இவங்க பதறிட்டாங்களாம். தம்பி கதவை திறன்னா நான் தற்கொலையெல்லாம் பண்ணிக்க மாட்டேம்மா, என்னை தனியாக விட்டுருங்கன்ட்டாரான். 2 நாள் சாப்பிடவே இல்லை, உள்ள ரூம்லேயே இருந்து அழுதுகிட்டே இருந்தாராம். ஏன்னா அவருடைய மொத்த கையிருப்பும் போயிடுச்சு அதில். அப்படி ஒரு கஷ்டத்தை அவருக்கு கொடுத்தவர் யார் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும் இல்லையா? ஸோ அது ஒன்று. அப்புறம் வைரமுத்து பற்றி அவருக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும் இல்லையா? வைரமுத்து வந்து மின்சார கனவு ஆடியோ லான்ச்சில் ரகுமானுக்கு வந்து அவர் நேரடியாகவே சொல்கிறார் இந்த மேடையில், உங்களுடைய இசையின் ஆதிக்கம் வந்து வரிகளை முழுங்கிறது, அது வந்து வரிகள் வெளியில் தெரிகிற மாதிரி பார்த்துக்குங்க ரகுமான் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சொன்னோன்னே ரகுமான் முகமெல்லாம் சின்னதாகி போச்சு. பட் அதை காமிக்கல. அந்த நிகழ்ச்சி முடிஞ்சு வீட்டுக்கு போனவர் அதற்கப்புறம் வைரமுத்து ஒரு 3-4 முறை இவரை சந்திக்க முயற்சி பண்ணி வீட்டுக்கு நேராக வந்து சந்திக்கவே இல்லை. அவரை சந்திக்க மாட்டேன் போக சொல்லுங்க அப்படின்ட்டாரான். அதற்கப்புறம் வைரமுத்து இவருக்கு ஃபோன் பண்ணி அவருக்கு ஃபோன் பண்ணி பெரிய போராட்டத்திற்கு பிறகு தான் ஒரு 15-20 நாள் கழித்து மீண்டும் சமாதானமானார் ரகுமான். இன்றைக்கி வைரமுத்துவே வேணாங்கிற ஒரு இடத்துக்கு அவர் வந்துட்டார். ஸோ இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இந்த 2 பேருக்குமான அந்த குணநலன்கள் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப நெருக்கமாக நின்று பார்த்தவர் ரகுமான். ஸோ அதனால் வந்து அந்த குமரிமுத்து பேசுகிற வார்த்தைகள் வந்து 2 பேருக்குமே பொருந்தும்னு நினச்சி போட்டாரா என்னன்னு தெரியல. என்னை பொறுத்த அளவுக்கு ரொம்ப பொறுமையானவர், அமைதியானவர், எந்த பிரச்சனையிலும் ஈடுபடாத ஒரு ரகுமான் இதற்குள் ஈடுபட்டு ஒரு கருத்தை தெரிவிக்கிறார் அப்படின்னா இதற்காகத்தான் போட்டாங்கிறதே தெரியாமல் நீங்களாக புரிஞ்சுக்குங்க அப்படின்னு ஒரு கருத்தை வெளியிடுறாருன்னா அவர் மனசில் எவ்வளோ காயம் இருந்திருக்கும். இந்த சந்தர்ப்பத்தில் நம்ம இதை சொல்லணும்னு நினைக்கிறது இருக்குல்ல. ஸோ அந்த காயத்தை இவங்க 2 பேருமே சேர்ந்து அவருக்கு ஏற்படுத்தியிருக்காங்க. அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். ஏன்னா ரஹ்மான் அவர்கள் இப்போ நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப, அதாவது இதுக்கு முன்னாடியும் இளையராஜா மேலே ஏகப்பட்ட சர்ச்சைகள், அவர் அந்த மீடியா ஃபேஸ் பண்ணது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்திருக்கு. வைரமுத்து மீது வந்திருக்கு.
ஒன்றும் இல்லைங்க, இப்போ ரோஜா படத்தில் கமிட் ஆகுறாரு ஏ.ஆர். ரகுமான். அவர் வந்து இளையராஜாட்ட போய் ஆசி வாங்கணும்னு நினைக்கிறாரு. எப்போவுமே குருநாதர்கிட்ட ஆசி வாங்குறது ஒரு புது தொழில் பண்ணும்பொழுது இயல்பானது தானே. இப்போ இவர் போயிட்டு இளையராஜாவை சந்திக்கணும் அப்படிங்கும்போது அது வரைக்கும் இளையராஜாவுக்கு தெரியவே தெரியாது இவர் தனியாக இசையமைக்க போகிறாருன்ட்டு. போனோடனே என்னையா அப்படின்னோடனே இந்த மாதிரி உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு அதை வரேன்ட்டு மேலே போயிட்டாரான். இவர் உட்காந்துருக்காரு உட்காந்துருக்காரு உட்காந்துருக்காரு, இளையராஜா வரவே இல்லை. கிட்டத்தட்ட அரை நாள் உட்காந்துருக்கிறார். இவர் என்ன நினச்சிருக்காரு, மேலே போய் ஏதோ விபூதி பழமெல்லாம் எடுத்துகிட்டு வந்து துண்ணூறு பூசி கையில் கொடுப்பாருன்னு நினச்சிட்டு இவர் உட்காந்துருக்காரு. வரவே இல்லை அவர். ஒரு கட்டத்துக்கு மேலே இவராக புரிஞ்சுக்கிட்டு எந்திரிச்சு வந்துட்டார். ஸோ இதெல்லாம் வந்து அவர் பார்த்துருக்கிறார் இல்லையா? ஸோ அதுதான்.
ஓகே சார், என்னதான் ரஹ்மான் சார் வந்து அவருடைய அந்த இன்டீரியராக கேரக்டர் வந்து ரொம்ப பொறுமையாக பெருசாக எந்த ஒரு சர்ச்சையிலும் ஈடுபட்டு கருத்து தெரிவிக்காமல் இருந்தாலுமே, இப்போது ரீசெண்டாக இளையராஜா வந்து அந்த ராயல்ட்டி ஃப்ரீ மியூசிக் அந்த சார்ஜ் பண்ணுறது, இந்த விஷயங்கள் தொடர்ந்து பேசப்பட்டு இருந்த ஒரு நிலையில இது முற்றிலும் வந்து ஒரு இன்டென்ஷன்லாம் போகுதே அப்படின்னு ஒரு சில விமர்சனங்கள்லாம் வருது. அது மீது உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, ராயல்ட்டிக்காக ரஹ்மான் போட்டிருக்க மாட்டார். ஏன்னா ரஹ்மானே அப்படியே வசூல் பண்ணுறவர் தானே. இப்போ ரஹ்மான் வந்து ரஹ்மானுடைய பாடல்கள்லேருந்தோ இசையிலேருந்தோ பிஜிஎம்லேருந்தோ நீங்கள் ஒரு சின்ன துளியை கூட எடுத்து வெளியில் போட்டுற முடியாது. இவர் எப்படி கிளைம் பண்ணுறாரோ அதே மாதிரி அவருக்கு கிளைம் பண்ணுறதற்கான லாயர் டீமெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து ராயல்ட்டியை பொறுத்தளவுக்கு இவர் வேறு அவர் வேறு அல்ல, எல்லா இசையமைப்பாளர்களும் ஒன்று தான். அதனால் நம்ம அதுக்கு சொல்ல வரல. அதற்காக வந்து ரஹ்மான் இளையராஜா விமர்சனம் பண்ணாருன்னா அது தன்னைத்தானே விமர்சனம் பண்ணிக்கிற மாதிரி தான். ஸோ அந்த இடத்துக்கு போகல. அவர் என்னென்னா ரெண்டு பேர் ரெண்டு மேதைகள், ஒரு அவர்களுக்குள்ளே இருக்கிற அந்த மேட்டிமைத்தனம், அது அது அப்படி சொல்கிறதா இல்லை நாங்கள் பெரிய மேதைகள்ங்கிறத மறந்துட்டு ஒரு தெரு சண்டை போட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு நினைக்கிறதா தெரியல. அதை தான் அவர் விமர்சிக்கிறார், வேறு ஒன்றுமே கிடையாது. இது மாதிரி போகாதீங்க, உங்களுடைய தகுதிக்கு இது அழகு இல்லைன்னு சொல்கிறாரு, அவ்வளோதான்.
சார், tamil சினிமாவில் இந்த பஞ்சாயத்துகளுக்கு வந்து ஒரு முடிவே இல்லை. ஒரு பக்கம் இளையராஜா இந்த பஞ்சாயத்து இந்த பக்கம் போயிட்டு இருக்கும்போது ரீசெண்டாக லிங்குசாமி அவர்கள் ரீசெண்டாக கொடுத்த ஒரு நேர்காணல் ஏதோ ஒரு இதில் வந்து சொல்லியிருந்தார், இந்த மாதிரி கமல் மீது ஒரு குற்றம் சாட்டு ஒன்று வைக்கிறாரு. என்ன சார் பிரச்சனை கமல்ஹாசனுக்கும் லிங்குசாமிக்கும்?
அதான் உத்தம வில்லன் படம் தான் பிரச்சனை. அதுக்கு முன்னாடி திருப்பதி பிரதர்ஸ் வந்து ஏகப்பட்ட படங்கள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப tamil சினிமாவில் மிக முக்கியமான நிறுவனமாக அது இருந்துச்சு. நிறைய நல்ல படங்களை வாங்கி வெளியிட்டிருக்காங்க. தேசிய விருதுகள்லாம் அந்த படங்களுக்கு கிடச்சிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். உத்தம வில்லன் படத்துக்கு ஒரு ஃபஸ்ட் காப்பி பேசிஸில் அந்த படத்தை பண்ணுறதுக்காக கமல்கிட்ட பேசுகிறாங்க. கமல் வந்து ஒரு பெரும் தொகையை வாங்கிட்டு அந்த படத்தை பண்ணி கொடுக்குறாரு. அப்போது கதை என்ன அப்படின்னு பேசும்பொழுது இவங்க திருஷ்யம் படத்தினுடைய ரீமேக் பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் பாபநாசம்னு பின்னாடி வந்துச்சு. இவங்க தான் முதல்ல அந்த ஆஃபரையே அவர்கிட்ட வச்சது. அப்போ கமலஹாசன் என்ன சொல்லியிருக்கிறாரு, ஏங்க சரத்குமார் நெப்போலியன் பண்ண வேண்டிய படத்தெல்லாம் என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்லாம் லிங்குசாமிகிட்ட கிண்டல் பண்ணிவிட்டு, அதெல்லாம் வேண்டாங்க, நான் ஒரு கதை சொல்கிறேன்னு இந்த கதையை சொல்லியிருக்காரு. அதில் லிங்குசாமியினுடைய பிரதர் போஸ் அவர் தான் அந்த திருப்பதி பிரதர்ஸுடைய நிர்வாக பொறுப்பு. இப்போ அவர் வந்து வேண்டாம் இந்த கதை நல்லா இல்லை அப்படின்னோடனே, இல்லை என்ன இருந்தாலும் கமல் வந்து ஒரு மிகப்பெரிய லெஜண்டு, நம்ம அவர் சொல்கிறாரு அதை நம்ம மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சார் எனக்கு கதையில் பெருசாக உடன்பாடு இல்லை, பட் இருந்தாலும் நீங்கள் படமாக பண்ணிவிடுங்க, எங்களுக்கு எங்கெல்லாம் சின்ன சின்ன கரெக்ஷன் இருக்கோ அதை மட்டும் பண்ணி கொடுங்க அப்படின்னு லிங்குசாமி கேட்டோன்னே ஓகேன்ட்டார். நாங்கள் நடுவில் எதுலேயுமே தலையிட மாட்டோம், கரெக்டாக ஷெட்யூல் பேமெண்ட்லாம் கொடுத்துருவோம் அப்படின்ட்டார். அதே மாதிரி பேமெண்ட்லாம் கொடுத்தாச்சு. படமாக வந்து பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா இவங்க நினச்சது மாதிரி அவர் சொன்ன கதையே இல்லையா, அவர் சொன்னதே வேறு, அதில் படமாக வந்திருக்கிறது வேறு. அப்போ இவங்க வந்து கொஞ்சம் கரெக்ஷன்லாம் சொல்லி இதை மட்டுமாவது மாற்றி கொடுங்க சார்ன்னு இருக்காங்க. ஆனால் அவர் மாற்றி கொடுக்கல. படம் வெளியில் வந்து படு மண்டலாகி போச்சு. பெரிய லாஸு அவங்களுக்கு. ஒரு பக்கம் அஞ்சான் மூலம் லாஸு, இன்னொரு பக்கம் உத்தம வில்லனால லாஸு. இப்போ இவங்க வந்து அவரை அந்த அந்த ரிலீஸ் அன்னைக்கு ஒரு பஞ்சாயத்து ஒன்று நடந்துச்சு. ஏன்னா ஞானவேல் ராஜா தான் இந்த படத்தை தமிழ்நாடு தியேட்டர்கள் வாங்கினார். ஞானவேல் ராஜா திடீர்னு எஸ்கேப் ஆகிட்டார். படத்தை அக்ரிமெண்ட்லாம் போட்டுட்டு ரிலீஸ் அன்னைக்கு ஆளை காணும். இப்போ என்ன ஏதுன்னு ஆளை தேடும்போது படம் வேணான்ட்டு ஓடி போயிட்டார். இப்போ மதுரை அன்புகிட்ட சொல்லி அவரை பிடிச்சி இழுத்துட்டு வந்து உட்கார வச்சு பஞ்சாயத்தில் நீ தான் படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி வற்புறுத்தி ரிலீஸ் பண்ண வச்சுட்டாங்க. இந்த பஞ்சாயத்து முடியறதுக்கு இங்கே 2 நாள் ஆகி போச்சு. அதுக்குள்ளே எஃப்எம்எஸ் ரைட்ஸ் எனக்கே இருக்கட்டும்னு கமல் இந்த படத்தை வாங்கினார்ல, அவர் கரெக்டான தேதியில் ரிலீஸ் பண்ணிட்டார். இப்போ அங்கேருந்து விமர்சனங்கள் வந்து படம் பண்டல்னு சொல்லி தியேட்டரு தமிழ்நாடு தியேட்டருக்களும் பெருசாக ஊற்றி உள்ளே வர்றவங்களும் வரல. ஸோ இதுமாரி ஏகப்பட்ட குளறுபடிகள் கமலால் லிங்குசாமிக்கு நடந்துச்சு. இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, இது வந்து படம் எங்களுக்கு லாஸ், ரிலீஸ் அப்பயே லாஸ் அது. அப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு மறுபடியும் பஞ்சாயத்தெல்லாம் கூட்டி எங்களுக்கு 30 கோடியில் ஒரு படம் பண்ணி கொடுங்க அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. அன்றைக்கி கமலஹாசன் சம்மதம்னு சொல்லி 30 கோடிக்கு சைன் பண்ணிட்டார். இன்றைக்கி கமலஹாசன் வாங்குகிற சம்பளமே 150 கோடி. எப்படி 30 கோடிக்கு படம் பண்ணி கொடுப்பாரு? இப்போ இவங்க ப்ரொடியூசர் கவுன்சிலில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி கமல் எங்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருக்காரு, இந்த அக்ரிமெண்ட்டை அவரை ஹானர் பண்ண சொல்லுங்கன்னு இவங்க கொடுத்துருக்காங்க. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இன்றைக்கி அவருடைய சந்தை மதிப்பு என்னவோ அந்த மதிப்புக்கு எங்களுக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. எனக்காக சார் உங்களால் நான் நிறையா லாஸ் ஆகிட்டேன், நீங்கள் 30 கோடிக்கு இப்போ படம் பண்ணி தர முடியாது, நீங்கள் ஓரளவுக்கு இப்போ நீங்கள் உங்கள் சம்பளம் எவ்வளோ 150 கோடி வாங்குறீங்களா, 100 கோடி எனக்காக வாங்கிக்கிங்க, இந்த படத்தை பண்ணி கொடுங்கன்னா அது அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகும். அது எதுவுமே இல்லாமல் நீங்கள் அதே பணத்துக்கு எங்களுக்கு படம் பண்ணி கொடுங்கன்னா இது அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகுமான்னு தெரியல. ஏன்னா கமல் பண்ணுவாரான்னு தெரியல. இன்னொன்று, கமலஹாசனை பொறுத்த அளவுக்கு நீங்கள் சாத்வீகமாக போனீங்கன்னா ஒரு விஷயம் நடந்துடும். நீங்கள் ஒரு இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணி நீங்கள் இதை பண்ணி தான் ஆகணும்னா உங்களால் ஆனதை பாருங்கங்கிற கேரக்டர் அவர். ஸோ அதனால் இந்த சங்கங்கள்லாம் சேர்ந்து கமலஹாசனை வந்து ஒரு நெருக்கடி கொடுத்து படம் பண்ண முடியுமாங்கிறது எனக்கு தெரியல. இன்னொன்று, சங்கங்களுடைய பேச்சை simbu dhanush ஏ கேட்க மாட்டேங்கிறாங்க. எப்படி கமலஹாசன் கேட்பார்? தயாரிப்பாளர் சங்கம் simbu க்கு ஒரு ரெட் கார்டு போடுது, dhanush க்கு ஒரு ரெட் கார்டு போடுது. நீங்கள்லாம் வந்து இந்த கால் ஷீட்டு இன்ன நேரம் கொடுக்கணும், அல்லது நீங்கள் தர வேண்டிய பணத்துக்கு நீங்கள் உங்களுக்கு டேட்டு கொடுக்கணும், இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பண்ண மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு படத்துக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு தயாரிப்பாளர் சங்கம் ஒரு முடிவு எடுக்குது. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் அது காதில் வாங்கின மாதிரியே தெரியல. ஸோ அப்படி அவங்களே இருக்கும் பொழுது கமலஹாசன் எப்படி தயாரிப்பாளர் சங்கம் சொல்கிறத கேட்டுட்டு படம் பண்ணி கொடுப்பாரு? ஆக மொத்தம் இது ஏதோ ஒரு சர்ச்சையை நோக்கி போயிட்டுருக்கு. இது அவ்வளோ ஈஸியாக அமிக்கபிளாக இது நடக்கவே நடக்க போகிறதில்ல. நிச்சயமாக இதை விட ஒரு பெரிய பூகம்பம் விரைவில் இருக்குது. அது என்னன்னு பார்ப்போம்.
விரைவில் வர நாட்களில் பார்ப்போம் சார்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ simbu அவருடைய அந்த ரெட் கார்டு விஷயம் நீங்கள் சொல்லிட்டு இருக்கும் போது தான், நேற்றைய தினம் வந்து தக்லைஃப் திரைப்படத்தில் ஒரு இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டோடைய ஒரு சில பிக்சர்ஸ்லாம் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. கமல்ஹாசன், அபிராமி மற்றும் simbu இவங்களோடதெல்லாம் இருக்கிறது.
ம் ம் ம்
ஸோ இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, simbu அவர்களுக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்துருக்காங்களா சார்? ஸோ இந்த மாதிரி ஒரு நேரத்தில் வந்து இந்த படத்துக்கு சிம்புனால எதனா சிக்கல் ஏதாவது வருமா?
நிச்சயமாக வரும். இப்போ அதுக்கு முன்னாடி அவர் வந்து அவருடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணிட்டா ஈஸியாக போயிடும். ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, தயாரிப்பாளர் சங்கம் வந்து பொறுமை இழந்து பொறுமை இழந்து இப்போ ஒரு கட்டத்தில் வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமாக மாறிட்டாங்க. இது வரைக்கும் வந்து அவங்க மைக்கேல் ராயப்பன் பிரச்சனையை முடிச்சுட்டு ஷூட்டிங் போங்க, முடிச்சுட்டு போங்கன்னெலாம் சொல்லி பார்த்தாங்க. உங்களுக்கு ரெட் போடுவோம்லாம் சொல்லி பார்த்தாங்க. அது எதையுமே அவர் கேட்கல,
இப்போ வரைக்குமே அந்த மைக்கேல் ராயப்பன் பிரச்சனை முடிவுக்கு வரலையே
முடியல. இப்போ தக்லைஃப் படத்துக்கு ஒரு செக் வச்சுட்டாங்க. என்னென்னா, பெப்சிக்கு வந்து ஒரு உத்தரவு போட்டாங்க, நீங்கள் வந்து அந்த படத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாது, simbu நடிக்கிறாரு அதனால் இந்த படத்துக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாதுன்னா பெப்சி போனால் தானே ஷூட்டிங்கே நடக்கும். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கள் maniratnam டைரக்ட் பண்ணுற படம், maniratnam கொரோனா டைமில் எங்களுக்கு அவ்வளோ கோடிகள் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 22,000 தொழிலாளர்களுக்கு தினந்தோறும் அவர் வந்து உதவி பண்ணியிருக்கிறாரு. இப்போ மாதம் மாதம் மளிகை சாமான்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த கொரோனா முடிகிற காலம் வரைக்கும் கொடுத்தாரு. இந்த கொரோனா 1 சீசன் 2 சீசன் வந்துச்சு பாருங்கள், எல்லா காலத்துலேயும் அவர் கொடுத்தாரு. அதுவே பல கோடிகள் ஆச்சு. ஸோ அப்படி அவர் ஒரு ஹெல்ப் எங்களுக்கு பண்ணியிருக்கும்போது நாங்கள் எப்படி அவருடைய படப்பிடிப்பை நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு simbu, ராஜ்கமல், maniratnam 3 பேர்ட்டையும் சொல்லிட்டாங்களா, நீங்கள் ரிலீஸுக்குள்ளே இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கிங்க, ஏன்னா தயாரிப்பாளர் சங்கம் இன்னும் எங்களுக்கு நெருக்கடி கொடுத்ததுன்னா எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, இப்போதைக்கு நாங்கள் உங்களுக்கு தொல்லை பண்ணாமல் ஒத்துழைப்பு தர்றோம், ஆனால் உங்கள் பிரச்சனையை சீக்கிரம் முடிச்சுக்கிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்களாம் பெப்சி. ஸோ அதனால் simbu கொஞ்சம் இறங்கி வந்திருக்காரு. மைக்கேல் ராயப்பனோடு பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் வந்து ஃபைனலாகி பணத்தை கொடுக்கல. இதுதான் பிரச்சனை. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே அவர் இந்த பிரச்சனையை முடிச்சிட்டாருன்னா ஸ்மூத்தாக அந்த படம் ரிலீஸ் ஆயிரும். இல்லைன்னா நிச்சயமாக சிக்கல் தான்.
சார். இதில் என்னதானுமே இது வந்து இப்போ ஒரு கட்டத்தில் வந்து அந்த simbu ரெட் கார்டு, கமல்ஹாசன் இதெல்லாம் தாண்டி பெப்சிக்கும் ப்ரொடியூசர்ஸ் யூனிக்கும் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு ஒரு வேர்சஸ் அப்படின்னு பார்க்கலாமா சார்? ஏன்னா இவங்க வந்து சிம்புக்கு எதிராக இருக்காங்க, நீங்கள் வந்து கொடுத்தாதான் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ண விடுவோம் அப்படின்னு. அவங்க வந்து maniratnamக்கு கூட நிற்கிறாங்க.
ஆமாம்,
ஸோ இப்போ வந்து இது producer council versus Pepsi union அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்? இது
இல்லை அப்படி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ரெண்டு பேருமே வந்து கொஞ்சம் சீக்கிரம் அதை முடிச்சிருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க simbu. ஒருவேளை அப்படி வந்ததுன்னா மொத்த இண்டஸ்ட்ரியுமே ஸ்தம்பிக்கும். ஏன்னா பெப்சிக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம், நாங்கள் வந்து வெளி மாநிலத்திலேருந்து தொழிலாளர்களை கூப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு இவங்க சொன்னாங்கன்னா, பெப்சி வந்து மற்ற மற்ற மாநிலங்களோடு டைஅப் வச்சுருக்காங்க. அதனால் இவங்க சொன்னாங்கன்னா அவங்க வரப்போகிறதில்ல. என்ன இருந்தாலும் பெப்சி மாதிரி நாங்கள் ஒரு புது அமைப்பு உருவாக்குவோம். ஏற்கனவே அந்த பஞ்சாயத்தெல்லாம் அங்கே நடந்திருக்கு. அது என்ன பெப்சி ஆளுங்களை மட்டும் கூப்பிட்றது, நாங்களே வந்து யாரெல்லாம் விருப்பம் இருக்காங்களோ அவங்கள வச்சு நாங்கள் ஷூட்டிங் போகிறோம்லாம் போய் ஷூட்டிங்லாம் நடந்திருக்கு.
பட் அந்த மாதிரி நடக்கும்போது tamil சினிமாவோட அந்த டைமென்ஷன் டோட்டலாக மாறிடல சார்.
நிச்சயமாக ஏற்கனவே அது பெரிய பிரச்சனையெல்லாம் மாறிச்சு. இப்போ பெப்சியில் இருக்கிற ஒரு ஆர்ட் டைரக்டர் அல்லது ஆர்ட் அசிஸ்டண்ட்டு இவங்களுக்கு வந்து தொழில் தெரியும். இப்போ புதுசாக ஒருத்தர் வராரு, அவரை வச்சு நீங்கள் தொழில் பண்ணீங்கன்னா அது நீங்கள் சொன்ன நேரத்தில் நடக்குமா, இல்லை நீங்கள் நினச்ச மாதிரி வருமா? ஸோ இது பிரச்சனைகள்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சண்டை சச்சரவு இனிமேல் வரக்கூடாதுங்கிறதுல ரெண்டு பேருமே தெளிவாக இருப்பாங்க.
சார், ஒரு பக்கம் இந்த பஞ்சாயத்தெல்லாம் அப்படி போயிட்டு இருக்கும்போது இன்னொரு சைடு வந்து இந்த சுயசரிதை படத்தை, அதான் சுயசரிதை வாழ்க்கையை வந்து படமாக எடுக்கிறது வந்து இப்போ ஒரு கல்ச்சராகவே மாறிடுச்சு. பெரிய நிறைய படங்கள் அதில் வந்து வெற்றி பெற்றிருக்கு. அந்த வரிசையில் இப்போ ஒரு பயோபிக் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்குது. அது வந்து ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ஷாக்கிங்காக பார்க்குறாங்க, இது இவரோட இது இவர் நடிக்கிறாரா அப்படின்னு. ஏன்னா ரெண்டு பேருமே அவங்கவுங்க இண்டஸ்ட்ரியிலுமே வந்து ஃபேமஸாக இருந்தாலுமே அட் சம் பாயிண்ட் அவங்க பண்ணுற ஒரு சில செயல்கள் வந்து இந்த ட்ரோலாகவும் மீம்ஸாகவும் மாறிடுது. யாரை பற்றி சொல்கிறேன்னா, அண்ணாமலை அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு வந்து படமாக எடுக்க போகிறாங்க. அதில் வந்து விஷால் அவர்கள் தான் அண்ணாமலையோடைய கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி பரவலாக வந்துட்டு இருக்கே சார், அதை பற்றி.
ஆமாம், அதுக்கான பேச்சுவார்த்தைகள் துவங்கி போயிட்டுருக்கு. விஷாலும் அதில் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கார். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அண்ணாமலையும் விஷாலும் கிட்டத்தட்ட ஒரு ஜாடையில் இருப்பாங்க. ரொம்ப ஈஸியாக அண்ணாமலையாக விஷால் பொருந்திடுவார், அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. ஸோ அதனால் அது இவருக்கும் இந்த கொஞ்சம் லேசாக வலதுசாரி சிந்தனையெல்லாம் இருக்குது விஷாலுக்கு.
ரீசெண்டாக அவருடைய ஆக்டிவிட்டிஸ் இந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு எதிராக தான் சார் அவரோட எல்லாமே குரல் வச்சு பேசிகிட்டு இருக்காரு.
இல்லை, இன்னும் கவர்மெண்ட்டுக்கு எதிராக யாரும் பேசக்கூடாதுன்னெலாம் ஒன்றும் கிடையாது. அவர் குரல் கொடுக்கறதுங்கிறது நியாயமாக இருக்கிற பட்சத்தை நம்ம வரவேற்று தான் ஆகணும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இவ்வளோ போல்டாக பேசுகிறார்ல, ஒரு திரைத்துறையில் நாம் இருக்கோம், நாம் படம் நாளைக்கு வரும்பொழுது இதே உதயநிதியோ அவருடைய ரெட் ஜெயின்ட்டோ வந்து நமக்கு இடையூறு செஞ்சதுன்னா நம்மளால் தாக்கு பிடிக்க முடியுமா அப்படின்லாம் தாண்டி அவர் ஒரு கருத்தை வெளியிடுறாருன்னா அவர் பின்னால் ஒரு பெரிய கட்சி இருக்குன்னு தானே அர்த்தம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது அவர் ஒரு பிஜேபி ஆதரவாளராக மாறிக்கிட்டு இருக்காரோங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வருது எல்லாருக்கும். அதுக்கேற்ற மாதிரி இந்த தகவலும் வருது, அண்ணாமலையாக அவர் நடிக்க போகிறாரு அப்படின்ட்டு. அந்த படத்தை யார் இயக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இது வரைக்கும் தெரியல. பட் ரொம்ப ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தையில் இது இருக்குது. அண்ணாமலை லைஃப்லேயும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது. அவர் பெங்களூரில் நடந்துக்கிட்ட விதம், ஒரு கர்நாடக சிங்கம்லாம் அவர் அங்கே கொண்டாடி இருக்காங்க. ஸோ அவருடைய வாழ்க்கை, அந்த அவர் ஐபிஎஸ்ஸாக இருந்த காலத்தில் நடந்ததை நீங்கள் எடுத்தாலே ஒரு பரபரப்பான ஹரி படம் மாதிரி மாறும். ஒரு சிங்கம் மாதிரி வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதற்கப்புறம் அவர் அரசியலுக்கு வந்த பிறகு அவருடைய தாட்ஸ் என்ன, அவர் எதை நோக்கி போகிறாரு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கற்பனை தானே.
நீங்கள் அவர் மண்ணை வந்து பொண்ணாக்கிடுவார், குடிசையை வந்து கோபுரமாக்கிடுவாரெல்லாம் சொன்னால் இல்லைன்னா சொல்ல போகிறாங்க. எல்லாமே ஸ்க்ரீனில் பார்த்து கை தட்டுறது தானே. ஸோ அந்த மாதிரி கூட செகண்டாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் டோட்டலாக அவருடைய லைஃப்லேருந்து சுவாரஸ்யமான சம்பவங்களை எடுத்து ரெடி பண்ணுகிற வேலைகள் எல்லாம் இருக்காங்க.
Okay sir. இந்த ஹரி படம் சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு இந்த பயோபிக் படத்து மீது இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ரத்னம் படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வந்து ஒரு ரெட் ஜெயண்ட் கிட்ட இருந்து இருந்துச்சு, அவங்க வந்து பிரச்சனையாக இருந்தாங்க அப்படின்னு விஷால் வந்து ஒரு நேர்காணலில் டேரிங்காகவே சொல்லிட்டாரு. ஸோ ஒரு கமர்ஷியல் படம் நடிக்கும் போது அதுக்கே ஒரு பிரச்சனை இப்படி இருக்கும் போது இது முழுக்க முழுக்க வந்து ஒரு ஒப்போசிஷன் பார்ட்டியில் இருக்கிற ஒரு லீடருடைய வாழ்க்கை வரலாறு. இப்படி இந்த படம் வந்து எடுத்து ரிலீஸ் பண்ண போகும்போது அந்த படத்துக்கு சிக்கல் வருமா சார்?
இல்லை, என்னை பொறுத்தளவுக்கு விஷால் வந்து பின்வாங்குகிற நபரே கிடையாது. ஒரு சம்பவம் என்ன சொல்கிறேன், தாமிரபரணி ஷூட்டிங் வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு, திருநெல்வேலி பகுதியிலே நடக்குது. பொதுவாக ஹரி என்ன பண்ணுவாருன்னா, தன் படத்தின் ஹீரோவுக்கு அவர் தான் முடிவெடுப்பார். இவர் என்ன சாப்பிட்ணும், எந்த ஹோட்டலில் தங்கணுங்கிறதெல்லாம் அவர் தான் முடிவெடுப்பார். இவங்க இஷ்டத்துக்கெல்லாம் போய் ஒரு ஹோட்டலில் தங்கிட முடியாது. அப்போ ஹரி சொல்லி ஒரு ஹோட்டலில் ரூம் போடுறாங்க. ரொம்ப ரொம்ப சாதாரண ஹோட்டல் அது. படத்தோட ஹீரோ ரைட்டு ஓகே அப்படின்ட்டு போயிட்டார். சரி, டைரக்டர் சொல்கிறாரு, நம்ம சொந்த காசை போட்டு தங்கலான்னா கூட ஒரு டைரக்டர் கோச்சுப்பாருன்ட்டு அந்த ஹோட்டலில் போய் தங்கிடுறாரு. இப்போ நைட்டு படுக்க போகும்போது பார்த்தா அந்த கட்டிலில் படுத்தா விஷால் ஹைட்டுக்கு அந்த கட்டில் இருக்கணும்ல, கட்டில் பார்த்தா கால் வந்து வெளியில் தொங்குது, அவ்வளோ சின்ன கட்டில் இருக்குது. சரி ரைட்டு தொலைஞ்சு போகுதுன்னு சொல்லிட்டு ரெண்டு சேரை இழுத்து போட்டு காலை அதில் போட்டுட்டு படுத்துருக்கிறாரு. ஒரு மாதிரி அசௌகரியமாக இருக்குது அவருக்கு. என்னடா அது ரொம்ப ஒரு மாதிரி அசௌகரியமாக இருக்குது, தரையில் படுத்துருவோம்னு சொல்லிட்டு அந்த பெட்டை எடுத்து தரையில் போடலான்னு பெட்டை எடுத்தால் ஒரு 20 கரப்பான்பூச்சி குடும்பம் குட்டியோடு ஓடுதான். பயங்கர டென்ஷன் ஆகிட்டாரான் விஷால். என்னடா இப்படி ஒரு பாடாவதி ஹோட்டலில் ரூமு போட்டாங்களேன்ட்டு டக்குன்னு என்ன பண்ணியிருக்கிறாரு, ப்ரொடக்ஷன் மேனேஜரை கூப்பிட்டு, எனக்கு இந்த ஹோட்டல் வேண்டாம், நீங்கள் ப்ரொடக்ஷனில் பணம் தர வேண்டாம், எனக்கு வந்து நான் கொடுத்துட்றேன், திருநெல்வேலியிலே பெஸ்ட்டு ஹோட்டல் எதுவோ அதில் ரூம் போட்டுரு, நான் இப்போயே அங்கே போகணும் அப்படின்னு இவர் சொல்ல, உடனே ப்ரொடக்ஷன் மேனேஜர் வந்து வேறு ஒரு ஹோட்டலில் ரூம் போட்டு கொடுத்துட்டாரு. காலையில் ஷூட்டிங் வரும்பொழுது ஹரிக்கு இவ்வளவு தகவல்களும் சொல்லப்படுது. ராத்திரியில் இவர் கிளம்பி இவராக ஒரு ஹோட்டலில் போய் தங்கிட்டாருன்னு. இப்போ ஹரி வந்து நேராக ஒரு ஹீரோவை திட்ட முடியாதுல்ல, எப்போவுமே அவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் ஜாடை வச்சு திட்டுவார். பயங்கரமாக திட்டுறாராம். ப்ரொடியூசர் காசில் திங்கிறதுக்கு உங்களுக்கு வலிக்குதா, ப்ரொடியூசர் ரூம் போட்டு கொடுத்தா உங்களுக்கு வலிக்குதா அப்படின்லாம் திட்டிகிட்டு இருந்திருக்கிறாரு. இப்போ டக்குன்னு பயங்கர கோபம் வந்துருச்சான் விஷாலுக்கு. ஹரிக்கிட்ட எதுக்கு சண்டை போடுவானேன்ட்டு நேராக மெட்ராஸுக்கு அவங்க அப்பாவுக்கு ஃபோனை போட்டிருக்காரு, ஜிகே ரெட்டி. ஃபோனை போட்டு என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, சாயங்காலத்துக்குள்ளே இந்த படம் மொத்தமும் நம்ம கம்பெனிக்கு வரணும், அது வரைக்கும் இந்த படத்துக்கு வேற ஒரு ப்ரொடியூசரு, இது வந்து நம்ம கம்பெனிக்கு இந்த படம் வரணும், நாம தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும், நம்ம படம் இது அப்படின்ட்டாரான். உடனே அவங்க அப்பா பையனுக்கு ஏதோ பிரச்சனைன்ட்டு அந்த ப்ரொடியூசர்கிட்ட பேசி உடனடியாக அந்த கம்பெனியை அப்படியே மாற்றி இவங்க பேரில் படத்தை பண்ணி சாயங்காலம் பேட்டா கொடுக்கும்போது நான் என் கையால் கொடுக்கணுன்ட்டாரான். சாயங்காலம் பார்த்தா முதலாளி ஸ்தானத்தில் உட்காந்து விஷால் தான் பேட்டா கொடுத்தாரு.
காலையில நடிகனா வந்துட்டு சாயந்தரம் ப்ரொடியூசர் ஆயிட்டு.
சாயங்காலம் முதலாளி ஆகிட்டார். அந்த மாதிரி ஆள் வந்து விஷால். அவருக்கு ஒரு பிரச்சனைன்னா அந்த டு the core போகிற ஒரு நபர் அவர். ஸோ அதனால் ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த படம் வரும்போது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா சமாளிக்கக்கூடிய மனுஷன்தான் விஷால்.
பார்ப்போம் சார். நேர்காணலோட இறுதி கேள்வியாக, நடிகர் சங்கம் கட்டட பணிகள் வந்து ரொம்ப நாளாவே அது ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு இப்போ ரீசெண்டாகவே வந்து நிறைய நடிகர்கள் வந்து நிதியுதவி கொடுத்து பண்ணிட்டாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து நெப்போலியன் அவர்கள் வந்து 1 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ என்னுடைய கேள்வியே என்னன்னா, திரைத்துறையிலிருந்து கொஞ்சம் ரொம்பவே டிஸ்டன்ஸ்ல இருக்கிற நெப்போலியன் அவர்களே இன்னைக்கு வந்து 1 கோடி ரூபா கொடுத்துட்டாரு. திரையிலேயே இன்னைக்கு ஜாம்பவானா இருக்கிற rajinikanth உம் ajithும் ஏன் சார் இப்போ வரைக்கும் கொடுக்கல? கொடுப்பாங்களா?
அதுதான் பெரிய கேள்வியாக இருக்குது. rajinikanth ஐ பொறுத்தளவுக்கு பாக்கெட்லேருந்து 10 பைசா எடுக்க மாட்டாருங்கிறது இண்டஸ்ட்ரி முழுக்க அறிந்த தகவல். இப்போ அவர்கிட்ட கேட்காமலா இருந்திருப்பாங்க. கமலஹாசன் கொடுத்துட்டாரு, உதயநிதி கொடுத்துட்டாரு, Vijay கொடுத்துட்டாரு, எல்லாம் தலா 1 கோடி கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஏன் இவர் கொடுக்கலங்கிற கேள்வி ரசிகர்கள் மத்தியிலே வரும் நிச்சயமாக. இவங்களும் நடிகர் சங்கம் சார்பாலாம் அவர்கிட்ட கோரிக்கை வச்சுருப்பாங்க. அவர் முடிஞ்ச அளவுக்கு வந்து இதை கொடுக்காம ஏதாவது சமாளிச்சிட முடியுமான்னு தான் அவர் பார்ப்பார். இன்னொன்று இந்த பக்கம் ajith, அவர் வந்து ரொம்ப டாக்டிக்ஸான ஒரு நபர் ajith. என்னென்னா, இப்போ ஒரு படம் ஓடலன்னு வைங்க, இப்போ ஒரு நடிகர் Vijay நடிக்கிறாரு, அவர் படம் ஓடல, டிஸ்ட்ரிபியூட்டருக்கு லாஸ் ஆகிடுச்சுன்னா Vijayகிட்ட போய் சொல்லுவாங்க, அல்லது Vijay வீட்டில் போய் நிற்பாங்க. சார் இதுமாரி நம்ம படம் ஓடல, நீங்கள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் ரீபேமெண்ட்டாக கொடுங்க ஏதாவது அப்படிங்கும்போது அவர் ஏதாவது ஒரு தொகையை கொடுத்து அமைக்கபுளாக பிரச்சனை வெளில தெரிய வேணாம், ஏன்னா படம் ஓடலைங்கிறது நமக்கு அசிங்கம், டக்குன்னு பணத்தை கொடுத்து சால்வ் பண்ணுவாங்க. இந்த பக்கம் dhanush, simbu, ரஜினி தான் அந்த வழக்கத்தை முதல்ல ஏற்படுத்தி வச்சார். அவர் நடிக்கிற படம் ஓடலைன்னா அவர் கொஞ்சம் ரீபேமெண்ட்டு கொடுத்து அதை ஆரம்பித்து வச்சார். இப்போ இது ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு எல்லா நடிகர்கள்ட்டையும் டிஸ்ட்ரிபியூட்டர்கள் வந்து பணத்தை வாங்குறது, தியேட்டருக்காரர்கள் பணத்தை நெருக்கடி கொடுத்து வாங்குறதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ajithஐ பொறுத்தளவுக்கு ஆரம்பத்திலே ஒதுங்கிட்டார். நம்ம எப்போவுமே வந்து தொட முடியாத ஒரு தூரத்துக்கு போயிட்டோம்னா இந்த தொல்லைகள்லாம் வராது இல்லை சார் உங்கள் படம் ஓடலன்னு எவனும் நம்மகிட்ட வந்து நிற்க மாட்டான்ல.
வீட்டில் இருந்தா தானே வந்து கேட்பீங்க.
அதனால் இவர் கரெக்டாக வந்து அவருக்கு இதெல்லாம் பிடிக்காதுப்பான்னு ஒதுங்கிட்டார். இப்போ இந்த நடிகர் சங்கத்துக்கு 1 கோடி ரூபா இவர் கொடுக்கணும்னு இவங்க கோரிக்கையை வைக்கும்போது அவருக்கு போய் சேரணும்ல. அவருடைய மேனேஜர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்களா, மேனேஜர் வந்து சார்கிட்ட சொல்லிட்டேன், அவர் சொன்னாருன்னா தர்றேங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. கொடுப்பாரான்னு இது வரைக்கும் தெரியல. அதுதான் அதில் நடக்கிறது.
இப்போ சார், இப்போ கேள்வி என்னன்னா, என்னதான் ஒரு நடிகர் ஓகே மார்க்கெட் வேல்யூ ஹையாக இருந்தாலுமே ஒரு ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு மதிப்பும் மரியாதை கண்டிப்பாக தேவை. ஏன்னா ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வருங்காலத்தில் ஏதோ பிரச்சனை அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக ஒரு ப்ரொடக்ஷன் கவுன்சில் அவங்க தான் கூட நிற்கணும். இந்த மாதிரி செயல்கள் பண்ணும்போது அதை அவங்க யோசிக்க மாட்டாங்களா சார்? இல்லை அவங்க இன்டென்ஷனாகவே சரி பரவாயில்ல எதுவாக இருந்தாலுமே நான் அவங்களுக்கு மேலே அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குமா? ஏன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்துச்சுன்னா ப்ரொடியூசர் இவங்களுடைய சப்போர்ட் தேவையில்லை சார் ஃபியூச்சரில்.
இல்லை, அதுதான் மற்றவர்களுக்கு அது இருக்குது. அஜித்தை பொறுத்தளவுக்கு என்ன பண்ணிடுவீங்க நீங்கள், எனக்கு ரெட்டு போட்டுருவீங்களா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் எப்போவுமே இருப்பார். அவரை ஒன்றும் இவங்களும் ஒன்றும் பண்ணுறது கிடையாது, பண்ணவும் முடியாது. ஏன்னா இன்றைக்கி அவருக்கு அவ்வளோ பெரிய ஃபேன்ஸு கூட்டம் இருக்குது. என்ன இருந்தாலும் நீங்கள் வந்து tamil படங்கள், tamil பட தயாரிப்பாளர்களை அஜித்தை வச்சு பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் நாளைக்கு ஒருவேளை முடிவெடுத்தால் கூட வெளிமாநிலத்திலேருந்து வருவாங்க, சார் நாங்கள் வர்றோம் உங்களை வச்சு படம் பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஸோ அதனால் இங்கே எதுவுமே இப்படி தான், எல்லா காலத்துலேயும் இப்படி தான், அப்படி தான் இருக்கும் இண்டஸ்ட்ரி.
எப்படியோ சார், அதாவது Vijay படங்களோடைய அப்டேட் ஏதாவது வரும்போது ajith படங்களோட அப்டேட் அன்னைக்கு வந்துடும். ஆனால் எனக்கு Vijay வந்து 1 கோடி ரூபா கொடுத்துட்டாரு, இந்த சைட்லேருந்து கொடுக்காமயே இருக்காங்க. அதுவே எனக்கு ரசிகர்கள் கிட்ட ஒரு பெரிய ஒரு பேச்சாவே இருக்குது. பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.